ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்திய ரிசர்வ் வங்கி கோல்டு லோன் விதிகளை தளர்த்தி உள்ளது. வட்டி விகித முறைகளிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது வங்கியில் நகை கடன் வைக்க போறீங்கன்னா, வாங்க போறீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலும் Subscribe பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கமாக வணிக வங்கிகள் தங்கம் வெள்ளி வாங்குவதற்காகவோ அல்லது முதல்நிலை தங்கம் அல்லது வெள்ளி அடகு வைத்தோ கடன் வழங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இத்தடையை முன்பு நகை உற்பத்தியாளர்களுக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு பணி மூலதன கடன்கள், அதாவது ஒர்க்கிங் கேபிட்டல் லோன் வழங்க அனுமதிக்கப்பட்டது. தற்போது ரிசர்வ் வங்கி இந்த விதிகளை மேலும் விரிவாக்கியுள்ளது. ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி தங்கம் அல்லது வெள்ளியை தங்கள் உற்பத்தி அல்லது தொழில்துறை செயலாக்க நடவடிக்கைகளுக்கு மூலப்பொருளாக அல்லது உள்ளீடாக பயன்படுத்தும் எந்த ஒரு கடனாளியின் தேவை அடிப்படையிலான பணி மூலதன கடனுக்கு இந்த விதிவிலக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. அவ்வழிகாட்டுதல் கூறுது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வணிக வங்கி அல்லது அடகு 3 அல்லது 4 நகர்ப்புற கூட்டுறவு வங்கி தங்கம் அல்லது வெள்ளியை மூலப்பொருளாகவோ அல்லது உள்ளீடாகவோ தங்கள் உற்பத்தி அல்லது தொழில்துறை செயலாக்க நடவடிக்கைகளில் பயன்படுத்துபவர்களுக்கு தேவை அடிப்படையிலான பணி மூலதன நிதியை நீட்டிக்கலாம். இதற்காக அத்தகைய தங்கம் வெள்ளியை அடகு வைக்க ஏற்கலாம். எனினும் கடன் வழங்கும் வங்கி கடனாளிகள் தங்கத்தை முதலீடு அல்லது ஊடக வணிக நோக்கங்களுக்காக பெறவோ அல்லது வைத்திருக்கவோ கூடாது என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று RBIக்கு வலியுறுத்தியுள்ளது. கடனாளிகளுக்கு பயனளிக்கும் வகையிலையும் அதே சமயம் கடன் வழங்குபவர்களுக்கு கூடுதல் நெகிழ்வுத்தன்மை அளிக்கும் வகையிலையும் ரிசர்வ் வங்கி பணங்களின் மீதான வட்டி விகிதம் வழிகாட்டுதல்கள் 2025 வெளியிட்டுள்ளது. தற்போதுள்ள விதிகளின்படி வங்கிகள் அனைத்து மாறும் வட்டி விகித தனிநபர் கடன்கள், வீடு, கார் மற்றும் MSMEக்களுக்கு நீடிக்கப்படும் கடன்களை இணைக்க வேண்டும். கடனாளிகளின் கடன் அபாய பிரீமியம் தவிர்த்து அந்த வெளிப்புற அளவுகோலுக்கு மேலான பரவல்களையும் வங்கிகள் தீர்மானிக்கலாம். ஆனால் அந்த பரவலின் அனைத்து கூறுகளையும் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே மாற்ற முடியும். திருத்தப்பட்ட வழிகாட்டுதல் வங்கிகளின் கடனாளிகளின் நன்மைக்காக மற்ற பரவல் கூறுகளை 3 ஆண்டுகளுக்கு முன்னதாகவும் குறைக்கலாம் என்று கூறப்படுகின்றன. தற்போது நடைமுறையில் உள்ள விதிகளின்படி மாதாந்திர தவணை, அதாவது EMI அடிப்படையில் தனிநபர் கடன்களுக்கு வட்டி விகிதங்கள் மாற்றி அமைக்கப்படும் போது கடனாளிகள் கட்டாயமாக நிலையான விகிதத்திற்கு மாறுவதற்கான விருப்பத்தை வங்கிகள் வழங்க வேண்டும். தற்போதைய திருத்தத்தின்படி வட்டி விகிதம் மாற்றி அமைக்கப்பட்டதோடு நிலையான விகிதத்திற்கு மாறுவதற்கான விருப்பத்தையும் வங்கிகள் தங்கள் விருப்பப்படி வழங்கலாம் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அந்நிய செலாவணியில் அல்லது வெளிநாட்டு ரூபாயில் மதிப்பிடப்பட்ட பத்திரங்களில் உள்ள நிரந்தர கடன் பத்திரங்களுக்கும் டெபிட் இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது PDI பொருத்தும் தற்போதைய தகுதி வரம்பை திருத்தி வழிகாட்டுதல்களையும் மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. இது வெளிநாட்டு சந்தைகள் மூலம் வங்கிகள் தங்கள் அடகு ஒரு மூலதனத்தை டயர் 1 கேபிட்டல் அதிகரித்து கொள்ள பெரிய அளவில் வாய்ப்பளிக்கிறது. இந்த அனைத்து வழிகாட்டுதல்களும் அக்டோபர் 1 முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பானது வங்கிகளில் கடன் வாங்குபவர்கள் கண்டிப்பாக இந்த அறிவிப்பை தெரிஞ்சுக்கணும். ஸோ கடன் வாங்கக்கூடிய அந்த வட்டி விகிதத்தில் வந்து திருத்தத்தை மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இந்த விதியானது அக்டோபர் 1 முதல் அமலுக்கு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தாக்கா ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.